புடிச்சிட்டேன்டா. நீ தானே தேட்டர்ல இருந்து என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிற ஈ, உன்னை புடிச்சு நசுக்கு நசுக்கு நசுக்கி போட்டாதான்டா இதெல்லாம் அடங்கும். என்னடா வீடியோ ஸ்டார்ட் பண்ணதுமே ஈ அடிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு பாக்குறீங்களா? ஏன்னா காலையில ஒரு படத்துக்கு போயிருந்தோம். அந்த படத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றதான் சிம்பாலிக்கா உங்களுக்கு காமிச்சேன். அங்க ஆரம்பிச்ச ஈ தொல்லை வீடியோ பண்ற வரைக்கும் வந்துருச்சு. சரி ஓகே, வீடியோ பண்ணி பேசுற அளவுக்கு அந்த படத்துல ஒரு மண்ணும் கிடையாது, அது ஒரு குப்பைன்னு வச்சுக்கோங்களேன். சரி, குப்பையா இருந்தாலுமே அந்த குப்பையினால சமூகத்துக்கு என்ன பாதிப்பு வருது அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும்ல. ஒரு ஈ நம்ம கிட்ட வர்றதுனால நமக்கு எவ்வளவு டிஸ்டர்ப் ஆகுதோ அப்பேற்பட்ட ஒரு விஷயம் தான். அதனாலதான் இந்த படத்துக்காகலாம் ஒரு வீடியோ பண்றோமே தவிர மற்றபடி இந்த படத்தினால பெரிய பாதிப்பு வந்துடும், இந்த படத்தினால பெரிய பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி பேசுற அளவுக்கு அதுல ஒரு மண்ணும் கிடையாது. சரி ஓகே, இந்த படத்துல சின்னதா ஒரு கதையை மட்டும் சொல்லிடுறேன். அந்த கதையை கூட நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன கதைன்றதை சிம்பிளா புரிஞ்சிடும்.
படத்துல மைய கருத்து என்ன சொல்லியிருக்காங்க?
மையத்தா போற வழி முக்கியமான காரணம் என்னன்னா, பெரிய வீட்டு பிள்ளைங்கள போற வர ரோட்ல நிக்கிற நாய்ங்க வந்து பார்த்த உடனே லவ் அப்படி இப்படி சொல்லிட்டு வந்து தொங்குதுங்கல்ல, அதுங்க பேச்ச கேட்டு நான் இதுங்களும் நம்பின்னு போயிட்டு அப்புறம் போய் பிச்சைக்காரன் வீட்டு புள்ள மாதிரி உக்காந்துக்குதுல்ல, அதை தான் மைய கருத்தாவே சொல்றாங்க.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் உன் மூஞ்சி ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்க.
பாத்தீங்க இல்லையா, இதுதான் அந்த படத்தோட கருவுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த படத்துல இந்த மாதிரி விஷயங்களை தான் பேசியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பேசியிருந்தாலுமே படமாச்சு நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அதோட சினிமோட்டோகிராஃபியா இருக்கட்டும், அதோட மத்த டெக்னிக் வேலை இல்லை அப்படின்னு எல்லா டெக்னீஷியனும் இவங்க என்ன மனநிலைமையில படம் எடுத்திருக்காங்கன்னு தெரியல. முழுக்க முழுக்க ஒரு ஜாதிய வன்மத்தை தெரிவிக்கணும்ன்றத மட்டுமே படமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல வச்சுட்டு, சரி அதுக்கான கொஞ்சம் பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கிற படம் தான் இது. ஏன்னா இந்த படத்தை எடுத்திருக்கிற வந்துட்டு RK Suresh. RK சுரேஷ்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்களுக்காக ஒரு விஷயத்த சொல்றேன். சமீபத்துல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆருத்ரான்ற ஒரு பண மோசடி வழக்குல போலீசாரால் தேடப்பட்டு வரும் குற்றவாளி தான் இந்த RK Suresh. அது மட்டும் இல்லாம இந்த வழக்குக்கு பயந்து 6 மாசம் வந்துட்டு தலைமறைவாவே டெல்லிக்கு ஓடி போயிட்டு இருந்தாரு. டெல்லிக்குன்னு சொல்ல முடியாது, எங்க ஓடி போனாருன்னே தெரியாது. இப்போ இவ்வளவு சொல்லி உங்களுக்கு யாரும் தெரியும் அப்படின்னு சொன்னா, ஆண்ட பரம்பரடா அப்படின்னு சொல்லி பாட்டெல்லாம் பாடுவாரு அவருதான். ஆண்ட பரம்பரடான்னு சொல்லி தைரியமா பாட்டெல்லாம் பாடுவாரு. ஆனா கேஸ் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா பின்னங்கால் பிடரில் அடிக்க ஓடிடுவாரு. அப்பேற்பட்ட ஒரு புஜபல பராக்கிரமசாலி தான் இந்த RK Suresh அவர். சரி ஓகே, அவரோட இன்ட்ரோடக்ஷன் போட்டோம். நாம இந்த படத்தை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த படத்துல வந்துட்டு ஒரு சமூகத்துக்கு என்னென்ன கர்மம் எல்லாம் தேவையில்லாத விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே இருக்கு.
குறிப்பா வந்துட்டு ஒரு சீனை சொல்றேன் பாருங்க. இந்த படம் எப்பேற்பட்ட படம்ன்றத இந்த ஒரு சீனை சொல்றேன், அதை பத்தி பார்த்துட்டே தெரிஞ்சுக்கோங்க. ஒரு சீன்ல ஒரு கிழட்டு நாய் வருவான். அவன் என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, ஒரு ஒதுக்குப்புறமா போயிட்டு ஒரு சொம்புல வந்துட்டு அவனோட யூரினை புடிச்சிட்டு வந்து ஒரு பொண்ணு மூஞ்சில தெளிப்பான். எதுக்காக தெளிக்கிறான் அப்படின்னா, அந்த பொண்ணு வந்துட்டு இன்னொரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பையனை லவ் பண்றான்றதுனால. அப்போ ஒரு வார்த்தை கேட்பான், உனக்கு ஆம்பளை வேணும் அப்படின்னு சொன்னா என்கிட்ட சொல்லுடி, உனக்கு ஆம்பளை சோகம் வேணும்னா என்கிட்ட சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவன் என்ன தொழில் செய்யறான்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லல. ஒரு வேளை வந்துட்டு இவன் ஆம்பளை விபச்சாரியா, ஒரு வேளை இவன் வந்துட்டு ஆம்பளை ஐட்டமா, இல்ல வந்துட்டு மெயில் ப்ராஸ்டிடியூஷன் நடத்துறானா அப்படின்ட்டு ஒண்ணுமே அவன் சொல்லல. ஆனா பொட்டம் பொதுவா சொல்லுவான், ஆம்பளை வேணும் அப்படின்னா என்கிட்ட சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இவனா ஆம்பளைங்களை வச்சிருப்பானா, ஜிகோலோ பாய்ஸ் அந்த மாதிரி யாருன்னா வச்சிருப்பானா அப்படின்னு நமக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு சீனை வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்துட்டு ஒரு குப்பத்தை சேர்ந்த ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு ஓடி போயிடும். அப்ப என்ன பண்ணுவான் வந்துட்டு, அந்த ஊர்ல போயிட்டு அங்க சண்டை போட்டு அவனை அடிச்சு போட்டுட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து வேற ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்குவாங்க. இப்ப ஏற்பட்ட கேவலமான விஷயங்கள் எல்லாம் இந்த படத்துல இருக்கு. இது போல நிறைய விஷயங்கள் இருக்கு. நாம என்னவோ kaduvetti அப்படின்ற பேர் வச்சிருக்கிறதுனால சரி kaduvetti guru அவர்களோட வாழ்க்கை வரலாறு இருக்கும், அவர் செஞ்ச சாதனைகள் இருக்கும், வன்னிய மக்களுக்காக அவர் செஞ்ச தியாகங்கள் இருக்கும், இடஒதுக்கீடுக்கான அவருடைய போராட்டங்கள் இருக்கும் அப்படின்றத நம்பிதான் இந்த படத்துக்கு போனோம். அங்க போய் 5வது நிமிஷத்துலயே தெரிஞ்சிச்சு இது ஒரு தேவையில்லாத குப்பை அப்படின்னு சொல்றது. சுத்தி முத்தி ஒரே இருட்டு, யாருமே இல்ல, நம்ம 4 பேர் உக்காந்து படம் பார்த்துட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட குப்பைக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா மனசை தைரியப்படுத்திட்டு போங்க. சரி, இந்த படத்துல சில விஷயங்களை நாம பேச வேண்டியதா இருக்கு. இவங்க இவங்க படங்கள்ல ஒரு விஷமத்தன்மையான கருத்துக்களை வச்சிருக்கிறதுனாலதான் நாம இந்த படத்தை பத்தி பேச வேண்டிய அவசியமா வந்திருக்கு. அதுதான் அவங்களோட டார்கெட்டும் கூட. நாம இப்படி எடுத்தோம் அப்படின்னு சொன்னா இதை பத்தி நம்ம கழுவி ஊத்துவாங்க, துப்புனதை தொடச்சி விசாட்டிட்டு நம்ம இதுல பணத்தை பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆனா அந்த அளவுக்கு கூட ஒர்த்தான படம் கிடையாது இது. அப்பேற்பட்ட ஒரு குப்பையை தான் இவங்க எடுத்து வச்சிருக்காங்க. இந்த ஒரு படம் மட்டும் இல்லாம தொடர்ச்சியா திரௌபதியில தொடங்கி இன்னைக்கு இந்த ஆருத்ரா வரைக்கும், ஆருத்ரா இல்ல சி என்னடா படம் இது, kaduvetti காடு வெட்டின்ற படம் வரைக்கும் இவங்க வில்லனா வடிவமைக்கிற ஆள் வந்துட்டு டாக்டர் தொல் திருமாவளவனை ரெப்ரசன்ட் பண்ற மாதிரியே இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு அவர் மேல இருக்கிற வன்மத்தை படங்களை காட்டிக்கிறாங்க. ஏன்னா அவரை வில்லனா காமிச்சா மட்டும்தான் அந்த சமுதாய இளைஞர்களை அவருக்கு எதிராக திருப்பி விட்டு இவங்க அந்த இடத்துல அரசியல் பண்ண முடியும். மற்றபடி திருமா அவர்கள் பேசக்கூடிய அரசியல் என்பது வந்துட்டு அனைத்து மக்களுக்கானது, பார்ப்பனர்கள் வீட்டு பெண்களுக்கான அரசியலையும் சேர்ந்து பேசுறாரு. அதனாலதான் மற்ற எல்லாருக்குமே இப்பேற்பட்ட ஒரு வன்மம் வருது. நார்மலா எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாம ஒரு பொது மனிதனா வாழ்ந்திருக்கிற ஒரு மனுஷன் திருமாவை முதல் முறையா திருமாவோட வார்த்தைகளை பார்த்தாரு அப்படின்னு சொன்னா அந்த மனுஷன் வாழ்க்கை முழுவதும் திருமாவுக்காக அர்ப்பணிக்கிற அளவுக்கு அவருடைய அரசியல் மேடை பேச்சுகள் இருக்கும். எந்த ஜாதியையும் அவர் ப்ரொமோட் பண்ண மாட்டாரு, எந்த மதத்தையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டாரு, யாரையும் மத துவேஷமும் பண்ண மாட்டாரு. எல்லா இடத்துலயும் மனிதம் மட்டுமே பேசுவாரு. இதனால எல்லா சமூகத்து இளைஞர்களும் திருமாவர்களோட பின்னாடி போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதை தடுக்கணும் அப்படின்னு சொன்னா திருமாவை வில்லனா சித்தரிக்கணும். எப்படி வில்லனா சித்தரிக்கிறான் அப்படின்னு சொன்னா, அந்த திரௌபதி படத்துலயே நம்ம பார்த்திருப்போம். அந்த வில்லன் என்ன பண்ணுவாருன்னா, அவங்க சமூகத்து இளைஞர்களுக்கு நல்ல புது பேண்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் கூலிங் கிளாஸும் வாங்கி கொடுத்து போயிட்டு மற்ற சமுதாயத்தை, அதாவது உயர்த்தப்பட்ட சமுதாயத்து பெண்களை போயிட்டு நீங்க காதலிங்க, காதலிச்சு கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரா தூண்டி விடுவார். இப்பேற்பட்ட ஒரு ப்ரொபகண்டாவை இந்த படத்துல கிளப்பியிருப்பாங்க. இது போல தொடர்ந்து இன்னைக்கு வந்த படம் வரைக்கும் இதை தான் இவங்க பேசிட்டு இருக்கானுங்க. இப்படி பண்ணா மட்டும்தான் திருமாவோட இமேஜை டேமேஜ் பண்ண முடியுமே தவிர மற்ற எந்த ஒரு கருத்தை கொண்டும் அவரோட இமேஜை குறைக்க எவனாலையும் முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட அந்த கருத்து கிடையாது. இவங்க தொடர்ந்து ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் கூலிங் கிளாஸும் போட்டா என் வீட்டு பொண்ணு ஓடி போயிருவா அப்படின்னு சொல்லி மற்ற சமுதாயத்து இளைஞர்களை வந்துட்டு இவங்க வந்துட்டு அவமானப்படுத்தல, சிறுமைப்படுத்தல, இழிவுபடுத்தல. தன்னோட சமுதாயத்தை சேர்ந்த பெண்களையே இவங்க இழிவுபடுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க. தன் வீட்டை சேர்ந்த பெண்களையே இழிவுபடுத்துறாங்க. சாதாரணமா சொல்றாங்க, ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டா ஓடி போயிருவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த வீட்டு பெண்களை பத்தி இவங்க எந்த அளவுக்கு இழிவா நினைச்சிருப்பாங்க. இப்ப நாங்கெல்லாம் பெருமையா சொல்றோம்ப்பா, எங்க வீட்டு பெண்கள் எல்லாம் நீ ஜீன்ஸ் பேண்ட் கிடையாது, நீ வந்துட்டு ஆடி காரு பென்ஸ் கார்லயே வந்தா கூட நீ மனித நேயம் மிக்க மனுஷனா இருந்தா மட்டும் தான் உன்னை மதிப்பான், இல்லைன்னா செருப்பை கொண்டு அடிச்சு துரத்திடுவான். அப்பேற்பட்ட பெண்கள் தான் எல்லா சமுதாயத்திலயும் இருக்காங்க. வன்னிய சமுதாயத்திலேயே அப்பேற்பட்ட பெண்கள் தான் இருக்காங்க. ஆனா இந்த நாய்ங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஜீன்ஸ் பேண்ட்டும் டி ஷர்ட்டும் போட்டா ஒருத்தன் கூட ஓடி போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க படத்தை எடுக்கிறானுங்க. அப்போ அந்த சமுதாயத்தை சேர்ந்த பெண்களையே இழிவுபடுத்திட்டு, அந்த சமுதாயத்துல இருக்கிற எல்லா தரப்பு மக்களையும் இழிவுபடுத்திட்டு, நீங்க யாருக்காக இந்த படத்தை எடுத்து யாரை நீங்க பெருமைப்படுத்திட போறீங்க? தயவு செஞ்சு யாரும் இந்த படத்தெல்லாம் போய் பார்க்காதீங்க. இந்த படம்லாம் அந்த அளவுக்கு ஒரு வர்த்தே கிடையாது. இது படமே கிடையாது, இது ஒரு குப்பை. இந்த குப்பையை போய் பார்த்து 2 hour waste பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லாம இது போல படங்களை எடுத்துட்டு இவனுங்கெல்லாம் சேஃபர் சைட்ல தான் இருப்பானுங்க. ஆனா இந்த படங்களை பார்த்துட்டு வெறியேறி போய் சமுதாயத்து மேல அக்கறை இருக்கிறதா நினைச்சிட்டு, இவங்க கெத்தா இருக்கிறதா நினைச்சிட்டு வெறியேறி போயிட்டு இன்னொரு சமூகத்தினரை தாக்கிட்டு இவங்க போயிட்டு ஜெயிலுக்கும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையிற இந்த தவிப்பு வந்துட்டு எல்லா மக்களிடையிலையும் இருக்கு. இப்படி பேசுறவங்க எல்லாருமே அவங்களோட வீட்டு பசங்களுக்கு வந்துட்டு இதை வந்துட்டு சஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. அவங்கள வந்துட்டு மேன்மக்களை ஊட்டி கான்வென்ட்ல படிக்குவாங்க, அவங்க அமெரிக்காவில படிக்குவாங்க, அவங்க ஜெர்மன்ல படிக்குவாங்களே தவிர இப்பேற்பட்ட சம்பவங்களை வந்துட்டு அவங்களை ஈடுபடவே விட மாட்டாங்க. ஆனா அப்பாவி இளைஞர் மக்களை வந்துட்டு பாமர மக்கள் இருக்காங்க இல்லையா, எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க இல்லையா, அந்த பாமர மக்களை தான் புடிச்சிட்டு வந்து அவங்கள போராட வச்சு, அவங்கள சண்டை போட வச்சு, அவங்கள வெறி ஏத்தி, அவங்களுக்கு கேஸ் வாங்கி ஸ்டேஷனுக்கும் வீட்டுக்கும் அலைய வச்சு இவங்க இவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க. அந்த இடத்துல வந்துட்டு பாதிக்கப்படுறது அந்த பாமர இளைஞர்கள் தான். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் பாருங்க.
ஜாதி பிரச்சனையில உள்ள போய் ஜாமீன்ல என் பொண்டாட்டி எடுத்துட்டான். கண்டிஷன் பயில் போட்டான். எங்க தெரியுமா? நான் திருநெல்வேலிக்காரன், கோயம்புத்தூர்ல கண்டிஷன் பயில் போட்டான். கண்டிஷன் பயில் போடுறவனுக்கு வேணா வீடு வாடகைக்கு தருவானா? 15 நாள் கையெழுத்து போடணும் கோயம்புத்தூர் குன்னிமூர் ஸ்டேஷன்ல.
தலை விதியா இது? சாதி சாதி சங்கம் நடத்தானே அவன் தருவானா? கண்டிஷன் பயில் 15 நாள் கோயம்புத்தூர்ல, 15 நாள் ஈரோட்டுல, 60 நாள் சீரழிச்சு 2 லட்சத்தை காலி பண்ணி சாதி சங்கம் 5.
அதனால RK Suresh மாதிரியான ஆட்களோட உண்மை முகத்தை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நான் சொல்ற விஷயம் உங்களுக்கு தப்பா தெரிஞ்சுது அப்படின்னு சொன்னா நீங்க RK சுரேஷோட வீட்டுக்கு யாராச்சும் ஒரு வன்னிய இளைஞன் அவங்க வீட்டுல போயிட்டு உக்காந்துட்டு ஒரு கப் டீ குடிச்சிட்டு வாங்க. இங்க வந்துட்டு தாழ்த்தப்பட்டவனும் உயர்த்தப்பட்டவனும் ஜாதியினால வர்றதில்லை, RK Suresh கிட்ட இருக்கிற பணத்தினால வருது. அந்த பணத்தை வச்சுதான் நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. தோட்டத்துல விவசாயம் செய்யற ஒரு வன்னிய இளைஞன் அவங்க வீட்டு பெண்ணுக்கோ இல்ல யாரோ ஒருத்தர் ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்கோ போயிட்டு RK Suresh கிட்ட போயிட்டு நீங்க நின்னு பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அவரே ஆண்ட பரம்பரடான்னு சொல்லி இளைஞர்களை தூண்டி விட்டுட்டு அவரே வந்துட்டு பயந்துட்டு ஓடிடுவார் கேஸுக்கு. அவங்க எல்லாம் பணத்தை பார்த்துட்டாங்க, பின்னாடி 100 பேர் நின்ன ஒரு சுகத்தை அனுபவிச்சுட்டாங்க. அந்த சுகத்தை வந்துட்டு விட்டு கொடுக்க மனசு இல்லாம அவங்க வந்துட்டு இது இப்படியே இருக்கணும், இவங்கெல்லாம் நமக்கு அடிமையா இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணி தான் ஜாதி வெறிய ஒரு ஒருத்தருக்கும் ஊட்டி அதை தூண்டி இந்த பிரச்சனையை முடிக்க விடாம ரெண்டு சமூகத்துக்கு இடையில பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்காங்க. அதனால இப்பேற்பட்ட குப்பைங்களை போய் பார்த்து உங்க டைமை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. அதே போல சில பேர் நினைச்சுக்கலாம் இந்த படத்தை பார்த்து வந்துட்டு இது ஹிட் ஆயிடுமோன்ற பயத்துலதான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் நீங்க யாரும் நினைச்சுக்காதீங்க. இந்த படம் ஹிட்டு அப்படின்ற வார்த்தைக்கு இல்ல, ஹிட்டுல இருக்கிற எச்சுக்கு கூட தகுதி இல்லாத படம். அது நீங்க போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும், அதை ஆதரிக்கிறவங்களே போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்பேற்பட்ட படம் தான் இது. இதையும் மீறி நான் போய் பார்ப்பேன், என் டைம் வேஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றவங்க போய் பாருங்க. இந்த படத்துக்கு நம்மளோட மார்க் என்ன அப்படின்னு சொன்னா 10க்கு முட்டை.